மதுரையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பேசினார்.
இவங்க ஆட்சியில உட்கார்ந்ததுனால, டூ ஜி அணை கட்டதுனால தமிழுடைய மான மரியாதை கப்பல் ஏறியது. ஏறியதா இல்ல? இந்தியாவில டெல்லிக்கு போனீங்கன்னா சரி, மற்ற எந்த மாநிலத்துக்கு போனா வேஷ்டி கட்டி போனா பயமா இருக்கும். பாரு, ஒரு காத்தவே வித்து காசு சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா ஊழல் செய்வதிலும் விஞ்ஞான கில்லாடி ஏறுவீங்க, விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்றாங்க. இப்ப என்னடா பதினஞ்சு சதவீதம். இப்ப டாஸ் இன்னைக்கு கடை இருக்குல்ல, பார்கெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, எல்லா வகையான சரக்கு வேணும்னா சரி, அவன் பதினஞ்சு சதவீதமான கமிஷன் கொடுக்கணும், எழுதாத கமிஷன். கரூர் கம்பெனி எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இன்னொரு பத்திரப்பதிவு, ஒரு ஏக்கர் பதியணுமா, அதுக்கு இவ்வளவு அமௌண்ட், அது தனியா கொடுத்துடணும். அரசாங்க ரேட்டு வேற. இந்த மாதிரி ஒரு ஊழல் பண்ற ஆட்சி stalin ஆட்சியை மாதிரி வேற ஏதாச்சும் உண்டா? பகுதி நேர ஆசிரியர்கள் அவங்க போராட்டம் நடத்துறாங்க. அவங்க போய் சொன்ன உடனே உங்களை அப்படியா உங்களை நிரந்தர பணியில நியமிச்சிருவோம். எப்படி சொல்றாங்க பாருங்க. ஆசையை தூண்டுறது. சதுரங்க வேட்டை படத்துல நட்டின்னு இருக்காங்க, நட்டின்னு நடராஜன், ஆ நட்டி நடராஜன் பார்த்து அதுல பார்த்தா சரி, ஒருத்தனை தன் வழிக்குள்ள கொண்டு வரணும்னா அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவாங்க. டே எப்படா உன்னை நம்புனாங்க, எப்படா நீ எங்க எங்க ஒரு நாள் இரவுல எங்களுக்கு இவ்வளவு சம்பாதிச்சு கொடு பார்ப்போம் அப்படின்னு கேட்பாங்க. உன்னால பத் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா, எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லுவான். எப்படின்னு கேட்பான். எவனை ஏமாத்தி நம்ம ஏமாத்தணும்னு நினைக்கிறோமோ அவனை ஆசையை தூண்டணும். இந்த ஆசையை தூண்டுற வேலையை தாங்க இவங்க செஞ்சாங்க. நம்ம முதலமைச்சர் இன்னைக்கு இருக்கிற stalin அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா போற இடங்கள்லாம் கோரிக்கை மனுக்களை கொடுங்க, வாங்கிக்கிறேன், இந்த பெட்டியில போடுங்க, யாராச்சும் தெரிஞ்சிடும். நீங்க யாராச்சும் குறை சொல்லி கொடுத்தா கூட தெரிஞ்சு போகும், இதுல போட்டுருங்க, நானே கூட்டுறேன், நானே இந்த மனுவை நான் போய் கோட்டைக்கு போன உடனே ஒரே மாதத்துல ஒரே மாதத்துல அதை நானே அந்த பெட்டியை திறந்து எடுத்து இதுக்கு முழுக்கையா தீர்வு காண்பேன். தமிழ்நாடு முழுவதும் ஒருத்தன் துணிஞ்சு போய் சொல்றான் பாருங்க.
எத்தனுக்கு எத்தனை சொல்றாங்க பாத்தீங்களா? எத்தனுக்கு எத்தனை. என் அன்பு சகோதரர்களே, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வீரங்கொண்ட வீரமங்கை, விவேகமிக்கவர், அரசியல் ஞானமிக்கவர். அதனால் தான் பெனார்சி பூட்டோ அம்மாவை தேடி, இப்ப கிலாரி கிளிட்டன் அம்மாவை தேடி கோட்டைக்கே வந்தாங்க. கிலாரி கிளிட்டன் அம்மாவோட நேருக்கு நேர் பேசினாங்க. நீ பேச முடியுமா ஸ்டாலினால? அம்மா பாராட்டிட்டு அம்மாவை பாராட்டிட்டு போனாங்க. இந்தியாவுக்கு வந்த நீங்கள் ஏன் ஜெயலலிதாவை பார்த்தீங்க? தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்று நிர்வாகம். அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி, அவர்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கு. அவர் தமிழ்நாட்டில் பிறந்து விட்டார். அவர் வேற நாட்டில், எங்க நாட்டில் பிறந்தால் அவர் பிரதமர் ஆயிருப்பார்னு சொன்னாரு. இதை காட்டில எங்க அம்மாவுக்கு என்னடா இந்த பிறந்த நாள் பரிசாக நாங்க கொடுக்க போறோம்? மறந்தும் இருந்து விடாதீர்கள். இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவார். இன்னும் அறுபத்தி ரெண்டு வாரங்கள் தான் இருக்கிறது. இந்த அறுபத்தி ரெண்டு வாரங்கள் நீங்கள் தெளிவாக இருக்கணும். திரும்ப நட்டியாக மாறிடுவார் நம்ம stalin. நட்டியாக மாறினாலும் சரி, எதாவாக மாறினாலும் சரி, விடாதீர்கள். தப்பி தவறி விட்டால் நம் பிள்ளைகளே நமக்கு சொந்தம் இருக்காது.